Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், எம்எஸ் தோனி தான், சிஎஸ்கே தான். ரைட், என்ன பேச போகிறோன்னு தெரிஞ்சிருக்குமே தமிழ் இல்லையா? தோனியை பற்றி பேசலான்னு. தோனியை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணப்போ ஃபஸ்ட்டு வீடியோ தோனி பற்றி தான். பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஆல்ரெடி ரெண்டாயிரம் வீடியோ போட்டோம். ஃபஸ்ட்டு வீடியோ தோனி எப்படி சிஎஸ்கேக்கு வந்தாருன்னு அதில் போட்டேன் நான். ஏன்னா அந்த கா பீரியடில் டூ தௌசண்ட் செவனில் தான் ஆக்ஷன் நடந்தது. டீம் வாங்கின பீரியடில் ஐகானிக் பிளேயரும் ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்து விட்டாங்க. Yuvraj Singh for Punjab, Sachin for Mumbai and ராகுல் டிராவிட் ஃபார் பெங்களூர், கங்குலி ஃபார் கேகேஆர். ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய ஆள் அங்கே போனதுனால அவங்ககிட்ட பட்ஜெட்டும் கிடையாது. So C S K had to go for this. தேடி பாருங்கள், இதே சேனலில் வீடியோ போட்டிருக்கேன், எப்படி வந்தார் சிஎஸ்கேன்னு தெரியும். ரைட், இப்போ என்ன பேச போகிறேன்? எம்எஸ் தோனி நேற்று ஒரு ரெக்கார்டு கிரியேட் பண்ணேன். என்னப்பா ஒரு ரன் தான் எடுத்தார், அதில் என்ன ரெக்கார்டு அப்படிங்களா சொல்கிற ரெக்கார்டு. அந்த மனுஷனோட ஃபிட்னஸ்ஸு, ஃபேன்ஸ்க்காக ஒருத்தர் விளையாடுறாருன்னா அது தோனி தான். நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகியும் கீப்பிங் பண்ணுறாரு பாருங்கள். டைவ் அடிக்கிறதாகட்டும், leg side collection, as it is keeping is a tough job. நூற்றி இருபது பாலும் நீங்கள் போலரை பார்த்துட்டே இருக்கணும், பேட்ஸ்மேனை பார்க்கணும், அவரோட ஃபீட் மூவ்மெண்ட்டை பார்க்கணும், ஃபீல்டை பார்க்கணும். அஞ்சு கப் வரை ஜெயிச்சு வச்சிருக்காரு, சும்மா இல்லை தோனியோட ஃபிட்னஸ். ரைட், என்ன நேற்று ரெக்கார்ட் பண்ணார் சொல்லுன்னா, C Dhoni twenty eighth time unbeaten in a successful run chase for C S K. Yes, run chase அப்போ இருபத்தெட்டு வாட்டி அன்பீட்டன். அதாவது சில பேர்லாம் சிக்ஸ்டி சிக்ஸ்டி த்ரீ அடிச்சு அவுட் ஆகிட்டு வந்துடுவாங்க, ஏழு ரனில் தோற்றுருப்பாங்க. ரெக்கார்ட் எடுத்து பாருங்க. நான் எப்போ சொல்கிறதா, finish the match and come. Eighty ninety அடிக்கிறது முக்கியம் இல்லை, வின்னிங் லெவன் பால்ல தேர்ட்டி அந்த மாதிரி ஜெயிச்சுட்டு வராங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப முக்கியன்றது. ஸோ அந்த விதத்தில் அபிஷேக் சர்மா ரெண்டு மேட்ச் முன்னாடி அடிச்சார் பாருங்க, பன்னெண்டு பால் ரெண்டு முப்பது, அவருக்கு தான் மேன் ஆஃப் மேட்ச் கொடுத்தாங்க. ஸோ அதே மாதிரி M S Dhoni twenty eight times அன்பீட்டனுங்க, out ஆகாமல் மேட்ச் ஜெயிக்க சக்ஸஸ்ஃபுல். நான் அன்சக்ஸஸ்ஃபுல் சொல்ல, சக்ஸஸ்ஃபுல் ரன் சேஸ் இருபத்தெட்டு வாட்டி ஜெயிச்சுட்டு வந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி யார் தெரியுமா? அதுவும் சிஎஸ்கே தான், Jadeja. Twenty seven times Jadeja Jadeja beat பண்ணுறாரு தோனின்னு. எனிவே நெவர்தலெஸ் ஒரு ரெக்கார்டை குயிக்காக பார்த்துருவோம். எம்எஸ் தோனி தான் ஒன்லி ஐபிஎல். நான் வந்து இந்தியாவுக்கு விளையாண்டது டூ தௌசண்ட் செவனில் வேர்ல்ட் கப் ஜெயிச்சது டி டுவெண்ட்டி, அதை பற்றிலாம் இதில் நான் பேசலை. ஐபிஎல்ல மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மனுஷன் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு மேட்சஸ் விளையாடிருக்காரு. ரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தோரு ரன்ஸு, பால்ஸு மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபது பால் ஃபேஸ் பண்ணியிருக்காரு டெலிவரி, ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தோரு ரன் ஸ்கோர் பண்ணியிருக்காரு for a wicket keeper batsman. Opening wicket keeper, one down wicket keeper is different. The Saha எல்லாம் ஓப்பன் பண்ணுவார், சங்ககாரா இவங்கள ஓப்பன் பண்ணாங்க. கில்கிறிஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தப்போ ஐபிஎல்ல இவர் அப்படி இல்லை, மிடில் ஆர்டர். இவர் வரும்போதெல்லாம் பிரச்சனையான டயத்தில் தான் வருவார். எட்டு ஓவரில் எண்பது வேணும், ரெண்டு விக்கெட் தான் இருக்குது, என்ன பண்ணுவோம், அந்த மாதிரி இடத்துல தான் மேட்ச் ஜெயிக்க வச்சது. மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபது பாலில் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தொன்று means strike rate of one thirty six per twenty point twenty. கன்சிஸ்டண்ட்டாக அஞ்சு மேட்சில் வைக்கலாம். நீங்கள் இரநூத்தம்பத்தஞ்சு மேட்ச்சில் இந்த கன்சிஸ்டன்சி மெயின்டைன் பண்ணுறேன்னா பார்த்துங்க. ஃபிஃப்டி இருபத்தி நாலு வாட்டி ஃபிஃப்டி அடிச்சிருக்காரு. அவர் highest score eighty four not out தான். அவர் மட்டும் ஓப்பனிங் ஒன் டவுன் வந்து நிறையா இருக்கும். But his primary job is wicket keeping. Not out தொண்ணூறு வாட்டி நாட் அவுட்டுங்க அவர். ஆமாம், இப்போ சொன்னேன் இல்லையா, இருபத்தெட்டு வாட்டி அன்பீட்டன் சேஸ்ன்னு, தொண்ணூறு வாட்டி not out இருந்தா இரநூத்தம்பத்தஞ்சு இதில். Average thirty nine point zero nine again for wicket keeper is a fantastic average.
அண்ட் ஃபோர்ஸ் மட்டுமே முந்நூற்றி ஐம்பத்தி மூணு ஃபோர் அடிச்சிருக்காரு. சிக்ஸ் மட்டுமே இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு சிக்ஸ். யா, இந்த வாங்கிக்கன்னு. அதே மாதிரி கேச்சஸ், ஸ்டம்பிங் அதுவும் இருக்கு இல்லையா, விக்கெட் கீப்பர்னா நூற்றி நாற்பத்தாறு கேட்ச் பிடிச்சிருக்காரு. நாற்பத்தி ரெண்டு பேரை ஸ்டம்ப் அவுட் பண்ணி போ கிளம்பு அப்படின்னு அமைச்சிருக்காரு. ஸோ இவ்வளோ சாதனைகள். டாப் ஆஃப் that அஞ்சு கப் வரை ஜெயிச்சிருக்காரு. யா, இதுதான் தோனி. தோனி வந்து எந்த அளவுக்கு அவரை எல்லாரும் மதிக்கிறாங்க, எல்லாரும் respect is always earn, not demand. Demand பண்ணி எனக்கு விஷ் பண்ணி எனக்கு பொன்னாட போத்து அப்படிலாம் கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக. அதுக்கு நேற்று நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆண்ட்ரே ரசல் வந்து கட்டி பிடிச்சி பேசிகிட்டு இருக்காரு. மேட்ச் முடிஞ்சோடனே ஸ்ரேயஸ் ஐயர் நின்று அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. இவ்வளோ கௌதம் கம்பீர் பொதுவாகவே அவரை நிறைய பேர்கிட்ட அவர் பகைச்சிக்கிட்டாரு ஏதாவது ஒன்று சொல்லிட்டு. பட் அவரே தோனிக்கிட்ட வந்து அழகாக நின்று பேசிட்டு நல்லா அது க்யூட் மூமெண்ட். அவரும் நைன்டி செவன் அடிச்சார்ல two thousand eleven world cup ஜெயிக்கும் போது. ஸோ அந்த கிரெடிட் கொடுத்து தான் ஆகணும். தோனிகிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தார், நல்லா இருந்தது அதெல்லாம் பார்க்குறதுக்கு. ரசலுக்கு ஒரே ஹாப்பி தோனிக்கிட்ட பேசுறது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பேசுகிறாரு பேருக்கு. அந்த மாதிரி ஒரு சின்ன குழந்தை மாதிரி ஒரு ஹாப்பினஸ் தோனிகிட்ட பேசுறது. நிறையா you gain a lot தோனிகிட்ட பேசுனீங்கன்னா. அவரோட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் ஆகட்டும், அவரோட போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷன்லாம் பார்த்துருப்பீங்க. என்ன ஒன்று, ருதுராஜ் கெய்க்வாட் இப்போ புதுசு தானே, போக போக அவரும் he will start learning. And ஒரு வருஷம் தோனி கீழே கேப்டன்சி பண்ணிட்டு இருக்கிறது அவருக்கு குட் திங். அது வந்து நிறைய பிளேயர் கிடைக்காது. சுப்மன் கில் கூட இல்லையா, மிஞ்சி போனால் ராஷித் கான் இவங்கள்ட்ட தான் அவர் டிஸ்கஸ் பண்ண முடியும். And Dhoni is Dhoni, twenty eight times unbeaten. அந்த ரெக்கார்டுக்கு தான் இவ்வளோ நீட்டி மூழ்கி உங்கள்கிட்ட சொல்லிட்டேன் அவரோட எல்லா ரெக்கார்டும் ஐபிஎல் கேரியரை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? ஏதாவது விடுபட்டிருந்தால் சொல்லுங்கள். ஏதாவது ரெக்கார்டு நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸ் தெரிஞ்சுக்கிறேன். பொறுமை பார்த்துருப்பீங்க. நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.